பாக்கட்டுமா அதை?
ஆமாம், இன்ஜினியர் பார்க்கட்டுங்க பாரு. இன்ஜினியர் பார்க்குற மாதிரி போடு. முதல்ல இன்ஜினியருக்கு அனுப்பு.
அப்படியே பார்த்து நீங்கள் கிணத்து அந்த தேங்காய் மரத்தை அப்படியே கவர் பண்ணி அப்படியே போங்க.
அப்படி
கிணறு பாருங்கள்.
சார், இந்த ரோடு வந்து அனுமந்தீர்த்தத்துலேருந்து எத்தனை கிலோமீட்ரு?
3
3 கிலோமீட்டர்.
3 கிலோமீட்டர் லேண்ட் இருக்குது.
மேண்ட பெட்டி தலைவரே, மேண்ட பெட்டி.
5.5 ஏக்கரா இருக்குது டோட்டலாக. 1 ஏக்கரா புறம்போக்கு, மொத்தம் 6 ஏக்கரா இருக்குது. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா அனுமந்தீர்த்தத்துலேருந்து 3 கிலோமீட்டர் இருக்குது. இந்த உள் ரோடு வரணும்.
தார் ரோடு.
தார் ரோடுலேருந்து உள் ரோடு. 50 தென்னை மரம். 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கரா. உட்காந்து பேசினா கம்மியாகும். தண்ணி வளம் இருக்குது. அந்த மரம் தெரியுது பாருங்கள், அது வெளியும் இருக்குது அந்த பவுண்ட்ரி. இந்த தென்னை மரம், இந்த லைன் தென்னை மரங்க இது. ரோடு வந்து அந்த பக்கம் தான் இருக்குது. லைன் தென்னை மரம். ஏக்கரா 30 லட்ச ரூபா. உட்காந்து பேசினா கம்மியாகும், ரோடு கம்மியாகும். ஒரு ஏக்கரா புறம்போக்கு வருது. 5.5 ஏக்கரா இருக்குது. பட்டா நிலம் வந்து 5.5 ஏக்கரா. பம்ப் செட்டு, ஃப்ரீ சர்வீஸு, கிணறு எல்லாம் இருக்குது. தண்ணி வத்தாத தண்ணி கிணத்துல. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கிணறு வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு கிணறு. இதுதான் கிணறு. சர்வீஸ் கம்பம், ஃப்ரீ சர்வீஸு. இல்லைன்னு அந்த மரம் வேலையும் இருக்குது. என்ன மாவட்டம்? என்ன மாவட்டம்?
கிருஷ்ணகிரி தான்.
கிருஷ்ணகிரி மாவட்டம், Uthangarai ஒன்றியம், திருப்பத்தூர் டு சேலம் போகிற ரூட்லேருந்து 3 கிலோமீட்டரில் அனுமன் தீர்த்தன்ற ஸ்டாப்பிங்லேருந்து 3 கிலோமீட்டரில் இருக்குது இந்த லேண்டு. திருப்பத்தூர் டு சேலம் பைபாஸ்லேருந்து 3 கிலோமீட்ரு, அனுமன் தீர்த்தத்துலேருந்து 3 கிலோமீட்டர். இது 5.5 ஏக்கரா இருக்குது டோட்டலாக. ஒரு ஏக்கரா புறம்போக்கு இருக்குது. ஒரு ஏக்கரானுடைய விலை வந்து 30 லட்ச ரூபா. உட்காந்து பேசினா கம்மியாகும். ரோட் பாயிண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த லேண்டு வந்து ஒரு 200 மீட்ரு இருக்குது. உள் ரோட்டில் தார் ரோடு இதில் வந்து 200 மீட்ரு இருக்குது ரோட் பாயிண்ட்டு லேண்டு.